அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்க அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது மேலும் பெட்ரோல் டீசல் விலையும் அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்து கொண்டே செல்கிறது இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வந்தனர் இந்த நிலையில் கே சிலிண்டர் மானியம் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன அதன்படி மத்திய அரசுடன் சில மாநில அரசுகளும் கேஸ் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்க திட்டமிடப்பட்டு வருகிறது சாமானிய மக்கள் பயன்பெறும் வகையில் தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் எல்பிஜி சிலிண்டர்களை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது தற்போது நாட்டில் எல்பிஜி நுகர்வோரின் எண்ணிக்கை சுமார் முப்பத்தி மூன்று கோடியாக உள்ளது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை மத்திய அரசு ரூபாய் இருநூறாக குறைத்தது அதன் பிறகும் மேலும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது இந்த நிலையில் பிரதமரின் உஜ்வால இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்ட பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் சிலிண்டர்களுக்கான மானிய தொகை ரூபாய் முன்னூறு தொடர்ந்து வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இத்திட்டத்துக்காக மத்திய அரசு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது